ஜானகி, நீ ஒரு ஈய சொம்பு கொண்டு வா, அப்படியே ஒரு கேஸ் ஸ்டவ்வும் கொண்டு வா. கேஸை பத்த வச்சு இங்கேயே இப்பவே.
ஐயோ அதெல்லாம் இப்ப வேண்டாம், அதெல்லாம் உங்க அடுத்த விசிட்டும் போது வச்சுக்கோங்க. இப்போ உமக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு. ஆமா, அந்த கடிகாரத்தோட மெயின் ஸ்பிரிங்கை கழட்டி போட்டிருக்கேளே, அதுக்கு என்ன செய்ய போறீர்? அது எப்போ மறுபடியும் கடிகாரத்துக்குள்ள போடுறதா உத்தேசம்?
கடிகாரமா ரிப்பேர் பண்ணியாச்சே, நன்னா ஓடுமே அது.
ஸ்பிரிங்கே இல்லாமலையா?
ஆ ஓடும், ஓடுற வரைக்கும் ஓடட்டுமே. அப்படி ஓடாம நிறுத்துன்னு வச்சுக்கோ, இவங்கிட்ட ஸ்ப்ரிங்கு கொடுத்தா அவன் உள்ள தள்ளிடுவான், அது ஓட ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
அவன் நல்லா கத்துட்டான், நீங்க கூட கத்துக்கலாம். சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கேள்.
யார் நானா?
ஆமா.
நீர் கொடுத்த பனியனை மாட்டின்டே நான் மூச்சு திணறிட்டு இருக்கேன், எனக்கு இது வேறயா?
ஆ சரி சரி, நம்ம வேலைக்காரன் எங்க? அவன் சுறுசுறுப்பாவே இல்லையே, மச மசன்னு இருக்கான். எள்ளுன்னா எண்ணெயா இருக்கணும், சும்மா சினிமா சினிமான்னு.
ம்
அ அழகுதுரை, ஆயுசு நூறு. உன்ன மாதிரி நல்ல சுறுசுறுப்பான.
போதும் போதும், எல்லாத்தையும் கேட்டேன். ஊருக்கு கிளம்புவோமா?
சரி, ஆ பெட்டி படிக்கல எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறியா?
ஆ ஆ
என்ன அங்கே வெயிட் பண்ண வச்சிடாத. நான் ஒரு பாயா இது இது சாயா குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்ப நானும் காப்பி.
ஏ இது என்னது காப்பியா? நான் பயந்தே போயிட்டேன்.
ஆ.
பெட்டி படிக்கலாம் எடுத்துன்னு வந்துரு, என்ன பஸ் ஸ்டாண்ட்லேயே காக்க வச்சிடாத. ஆமா. ஜானகி, எனக்கு ஒரு டீ கொண்டு வாயேன்.
ம் இதோ வரேன்.
ஆ
<laughs> அப்போ டீய குடிச்சிட்டு பை பை கிளம்ப வேண்டியதானே?
ஆ ஆ ஆனா ஒண்ணு, நான் வரும்போது நல்ல செய்தியோடு வருவேன். பவானி, நல்ல செய்தி.
மாமா போங்க மாமா.
வெக்கத்தை பாருங்களேன், ஜோதிகா மாதிரி அப்படியே. மாப்பிள, உடம்பு குண்டா இருக்கேன்னு யாராவது உங்களை வாக்கிங் போங்கோ, ஜாக்கிங் போங்கோ, எக்ஸசைஸ் பண்ணுங்கோன்னு சொல்லுவா. அவ பேச்சை கேட்டு நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்க கையை ஆட்டி ஆட்டி எக்ஸசைஸ் பண்ணும்போது கை இந்த மாதிரி சுளுக்கிக்கும். அப்புறம் அதுக்காக ஒரு தடவை டாக்டர்கிட்ட போகணும், புரிஞ்சுதா? அப்புறம் இந்த தங்கம் எப்படி பண்றதுங்கிற வித்தையை அடுத்த தடவை வரும்போது நான் கற்று தரேன்.
சரி.
ஆமா. அப்புறம் இந்த ரவிட்ட சொல்லி சலூனுக்கு போய் இது மீசி எடுக்க சொல்லுங்க. கரப்பா பூச்சி மாதிரி அது என்னமோ ஒட்டி. பவானி இங்க வா.
என்ன மாமா?
நான் சொன்னது ஞாபகம் இருக்கா?
ம்
இந்த பாரு, வாழ்க்கையில எப்போ ஒரு பிரின்சிபல் இருக்கணும். நாம எது செஞ்சாலும் மத்தவ மாதிரி செய்யக்கூடாது. நாம செய்யறது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கணும் எப்பவுமே.
ம்
அப்படின்னா மாப்பிள எதுக்கு அழறேள்?
ஐயோ கண்ணில் தூசி வந்துருத்து, அவ்வளவுதான்.
அப்படியா, சரி.
ஆமா,
அப்புறம் இந்த ஸ்கூட்டர்ல கார்பரேட்டரை மாத்திட்டேன், நாற்பது கிலோமீட்டர் கொடுக்கும்.
அது ஸ்டார்ட் ஆனா தானே, அப்புறம் தானே மைலேஜ் கிலோமீட்டர் எல்லாம்.
அப்போ சோக்கை மாத்துங்கோ.
ஐயோ நான் எதையானு ஒண்ணு மாத்தி தொலைச்சிக்கிறேன், முதல்ல நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு.
ஆ ஆ ஆமா ஆமா, டைம் ஆச்சு, நான் வரேன்.
ம்.
அண்ணா காபி குடிச்சிட்டு போங்க.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். நான் டீ கேட்டேன், நீ காப்பி கொடுத்துருக்க. ஏதோ ஒண்ணு நல்லா இருக்கும். ஆ.
ம், என்ன இது காப்பி ஆறி போச்சே? ஆரிய காப்பி எனக்கு வேண்டாம். நான் என்ன பண்றேன், பக்கத்துல இருக்கிற ஆரிய பவுல் போய் காப்பி சாப்பிட்டுக்கிறேன். வரட்டுமா?
சரி புறப்படுங்க.
எலும்பு இருக்கா?
ஆ அது இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
சரி, வேலைக்காரன் லக்கேஜ் எல்லாம் கொண்டு போயிட்டானா?
அவன் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றான், நீங்க புறப்படுங்க.
சரி, நான் போயிட்டுறேன்.
ம்
போயிட்டுறேம்மா, போயிட்டுறேன் மாப்பிள்ள.
போயிட்டு வாங்கோ.
நேரம் ஆயிடுத்து, அதனால தான் நான். சரி போயிட்டு வரேன்.
ஐயோ புறப்படுங்கோ.
சரி சரி. ஆ ஆ
புயலடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு உங்க அண்ணா புறப்பட்டு போனது. இன்னும் ஒரு மாசம் ஆகும் இந்த புழுதி அடங்கிறதுக்கு. என்ன ரெண்டு பேரும் என்னமோ அசோகவனத்தை சீத மாதிரி நின்று இருக்கு. எங்க போயிட்டார்? வந்துருவார்.
எல்லாத்தையும் புதுமையா செய்யணும்னு மாமா சொன்னார். அவர் புறப்பட்டது கூட ஒரு புதுமையா தான் இருந்தது.
சார், பஸ் இப்போ போச்சா?
ஆ என்ன தெரியலையே. என்னய்யா இப்படி இப்படிங்கிற?
பஸ் எப்போ சார் வரும்?
தெரியலன்னு சொல்லிட்டேன்ல. நீ யாருக்கா வெயிட் பண்ற?
அண்ணன் வரேன்னு சொல்லியிருந்தாரு, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்காக ஏன் உயிரை வாங்குற? அண்ணன் வரும்போது கூட்டு போ.
ம் ம்.
ஏன் இப்படி இப்படிங்கிற? சரியா இது
சபா.
இவன் ஏன் அவரோட பேக்கோட திரும்பி வந்துட்டு இருக்கான்? ஏய், நீ ஏன்டா பேக் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு வந்த?
ஊருக்கு போக வேண்டிய ஆளை காணோம். அதுக்காக நானா ஊருக்கு போக முடியும்? பஸ் ஸ்டாண்ட்ல இவ்வளவு நேரம் நின்று பார்த்தேன், மாமனையும் காணோம் மச்சானையும் காணோம்.
நாசமா போச்சு. இப்ப தாண்டா அவர் அங்க போயிட்டு இருக்காரு. சீக்கிரமா ஓடுறா போ.
எங்க ஓடுறது? இதை தூக்கிட்டு போறதுக்கு போர்ட்ரு வேலையை பார்க்கலாம் போட்டிருக்கு.
ஐயோ போடா முட்டா பையன், பேசாம பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க வேண்டியதானே.
போறேன் போறேன்.
இவனை யாரும் இங்க வர சொன்னாங்க?
அண்ணா போர்ச்சே எதிர்த்தாப்புல இவன் பாத்திருக்க மாட்டானோ என்னவோ.
இல்லம்மா, பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு வழி இருக்கணும். இவன் ஒரு வழியில போயிருப்பான், அவர் ஒரு வழியில போயிருப்பார்.
மாப்பிள
ஆ,
ஐயோ என்ன திரும்பி வந்துட்டேள்? ஊருக்கு போலியா?
எங்க அந்த அழகுதுறையை காணலையே.
உங்களை தேடிட்டு தான் போனா நீங்க இல்லைன்னு இங்க வந்துட்டான்.
அப்படியா? இப்ப எங்க இருக்கா?
அவன் உங்களை தேடிதான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கான், நீர் அங்க போ.
நல்ல வேலைக்காரன் வச்சிருக்கேன், ஸ்திரமா ஒரு இடத்துல நிக்க மாட்டான் அவன்.
ஐயோ இப்பதான் புறப்பட்டு போறான், சீக்கிரமா போங்கோ, பஸ் பிடிக்கணும்.
ஆ சரி, அப்போ நான் புறப்படுறேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஐயோ போதும், ஏற்கனவே நேரமாச்சு, பஸ் கிடைக்கிறது கஷ்டம்.
ம்
உடனே புறப்படுங்க, போங்க போங்கோ.
சரி சரி, நான் புறப்படுறேன். அப்புறம் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எத்தனை ரூட்டு?
ரெண்டு வழி இருக்கு மாமா.
ம் ம் ஓஹோ,
ஒன்னு கோவில் வழி, இன்னொன்னு குளத்து வழி. அவன் கோவில் வழியா போயிருப்பானோ என்னமோ. நீங்களும் அப்படியே போங்களே.
ஒருவேளை அவன் குளத்து வழியா போயிருந்தா?
நீங்களும் குளத்து வழியா போங்க.
இப்படி போயிட்டே இருந்தா எப்போ ஊருக்கு போறது?
ஐயோ புறப்படுங்க, கிளம்புங்க.
ஆ ஆ சரி.
ம்
இந்த கோயிலும் குளமும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு.
ஓய்
என்ன மாமா?
சரி, நான் இது
இதோட முடிஞ்சில்ல. அப்படி முடிஞ்செடுத்துனா அப்புறம் மாமாவுக்கும் மத்தவாளுக்கும் என்ன வித்தியாசம்?
அச்சோ, அங்க பாரு யாரு வரான்னு.
நான் விளையாடாத விளையாட்டே இல்ல. இந்த விளையாட்டுக்கு நான் வரல, என்ன விட்டுருங்க.
ஏய், நீ எங்கடா மறுபடியும் இங்க? இப்பதான் அவர் போறார், நீ எந்த வழியா வந்த?
ஏன் வழி தனி வழி அப்படின்னு சொல்றதுக்கு நானா பாசாவா? குளத்து வழியா தான் போனேன்.
ஐயோ, அவர் கோயில் வழியா போயிருக்காரா?
இப்ப நான் குளம் கோயில் போகணுமா? சரி, அப்புறம்
வேண்டாம், நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒளிஞ்சு பிடிச்சு விளையாண்டு எங்களை எல்லாம் பைத்தியமாக்கிறாதீங்க. நீ கவலையே படாத, உன்னை தேடிட்டு அவர் இங்க வருவார்.
அப்ப நான் போக வேண்டாம்.
வேண்டாம்,
ஒருவேளை பஸ் போயிருச்சுன்னா?
ஆகாது, அது வரும்.
எது பஸ்ஸா?
அவர் வரும்.
எது வருதோ வரலையோ, எனக்கு இப்ப இது வருது, போயிட்டு வந்துட்டுமா? சரி, அடக்கிக்கிறேன்.
ஐயோ,
எங்க போயிட்டான் அந்த திருவாளத்தான்? பெட்டியை தூக்கிட்டு இங்கே தானே வர சொன்னேன். ஏய் எங்க
வாசல் வழியா போனவர் ஒருவேளை கொல்லப்புறத்து வழியா உள்ள வந்திருப்பாரோ?
என்னடா அது இன்னும் ஆளை காணோம்.
நீங்க இப்படியே வாட்சை பார்த்துட்டு இருக்கிறத விட அவர் எங்க போனாருன்னு யாரையாவது விட்டு வாட்ச் பண்ணுங்க.
ஐயோ, இனிமேலும் அவருக்காக காத்துட்டு இருக்கிற அர்த்தமே இல்லை. எல்லாரும் கிளம்புங்க.
நம்ம ஊருக்கு போறோமா?
யோ, பாதி பேர் கோயில் வழியா போங்க, பாதி பேர் குளத்து வழியா போங்கடா. டே ரவி, நீ என்ன பண்ற? இந்த மாமா வழியில எங்கேயானு பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு அள்ளிண்டு வந்து பஸ்ஸுக்குள்ள திணிச்சு அனுப்பிச்சுடு.
ஏதோ புளிமூட்டை அமுக்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆ சரிப்பா.
சரி, அமுக்குவோம் வாங்க.
வாங்க வாங்க, ம் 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 வாங்க வாங்க.
வாங்க சீக்கிரம். இந்த வேலைக்காரனை பெட்டி எடுத்துட்டு வானா இவ்வளவு லேட் பண்றான். அவனை மண்டையை உடைக்கிறேன் இன்னைக்கு.
என்ன கல்லு?
இல்ல காலுக்கு முன்னாடி இருந்தது யாராவது தடுக்கி விழுந்துருவாங்களே, அதுதான் எடுத்தேன்.
ஓஹோ,
ஐயோ
ஆமா ஏன் இவ்வளவு லேட்டு?
அது வர்ற வழியில என்ன ஆச்சுன்னா, நீங்க தானே கேட்டீங்க.
ஐயோ இந்த கதையெல்லாம் வேண்டாம். ஐயோ விடு.
சரி,
ஐயோ, என்னடா நீ?
ஐயோ ஏய் பையன் விளைச்சுட்டான் உன்னை.
ஐயோ, போதும் போதும், இந்த மாதிரி ஒரு சந்திப்புக்கு தான் இத்தனை நேரம் கஷ்டப்பட்டதுனா. சரி சரி, கிளம்பலாமோனோ.
ஆமா ஆ பஸ் வந்துருத்து, நான் வரேன்.
மாமா பையே.
பையா என்ன பைய?
ஆ சாப்பாடு போட்டலாம்.
ராசா நல்லா ஞாபகப்படுத்தின கண்ணா, நான் வரேன்.
ஆ
அண்ணா உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ ஏய் போயிட்டு வரேன்டா, போயிட்டு வரேன். ஆ இல்லப்பா
பாய் மாமா.
பாய்.
வரேன்.
அடுத்த வருஷமும் மாமா எப்ப வருவார் எப்ப வருவார்னு காத்துட்டு இருந்தோம். எங்களை குழந்தைங்களா மாத்திர அந்த ஒரு நாள் மாமா விஜயம் எப்ப வரும்னு நாங்கெல்லாம் ஏங்கின்னு இருந்தோம். ஆனா மாமா வரல. ஒரு போன் கால் தான் வந்தது. அந்த செய்தியை என்னன்னு சொல்லி உங்க சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. நம்ம சந்தோஷத்தை தான் மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும், துக்கத்தை இல்ல. எங்க மாமா எப்பேற்பட்ட மனிதர்.